Chinna Marumagalல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். அந்த எம்எல்ஏ பொண்ணு காலில் விழுந்து பார்த்தா போஸ் கதறு கதர்னு கதறா. காவியா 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 நான் சொல்றது கேளு காவியா, காவியா சொல்றது கேளு காவியா அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா போஸ் கதறவும், என்ன சொல்ல போற, ஆ என்னடா சொல்ல போற நீனு, இப்படிப்பட்ட ஒரு பொம்பளை பொறுக்கியா இருப்பேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல, சீ என் காலை விடு அப்படின்னு சொல்லிட்டு இங்க காவியா பார்த்தா காலை உதறி விடவும், காவியா நான் சொல்றது கேளு காவியா, உன்னைய போய் நான் கல்யாணம் பண்ண நினைச்சேனே, நாளைக்கு கல்யாணம், இன்னைக்கு ஒரு பொண்ணு கிட்ட தப்பா நடக்க பாத்திருக்க, உன்னையெல்லாம் சும்மாவே விடக்கூடாதுடா, எனக்கு இந்த கல்யாணம் வேணாம் ஒண்ணு வேணாம், முதல்ல கீழே போய் வீட்டுல இருக்கிற எல்லார்கிட்டையும் உண்மையை சொல்லி இந்த கல்யாணத்தை நிப்பாட்ட போறேன், காலை விடு அப்படின்னு சொல்லிட்டு காவிய பார்த்தா கத்தவும் இந்த சத்தம் பார்த்தா வீட்டுல இருக்கிற எல்லாருக்கும் கேட்டுருது. என்ன ஒரே சத்தமா கேக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரியும் சித்ராவும் பார்த்தா பதறி அடிச்சு இங்க ஓடியாருது மாடிக்கு. மாடியில பார்த்தா தாமரை ரூம்ல தான் சத்தம் கேக்குது. ஏ தாமரை, ஏ தாமரை அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பார்த்தா கதவை தட்டவும் தாம் தாமரை பார்த்தா கதவை திறக்குது. அங்கே ரூமுக்குள்ள பார்த்தா காவியா, போஸு, தாமரை மூணு பேர் இருக்கிறத பார்த்துட்டு, மா காவியா நீ எப்பமா வந்த அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி கேட்கவும், ஆ உங்க பிள்ளை பண்ண லட்சணத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் இங்க வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு காவியா சொல்லவும், என்னம்மா சொல்ற, என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா ஈஸ்வரி கேட்கவும், இப்படி ஒரு பொம்பளை பொறுக்கியா இருக்கா, நாளைக்கு ஏன் கூட கல்யாணம், ஆனா இன்னைக்கு இங்க நிக்கிறே தாமரை, இந்த தாமரை கிட்ட உங்க பிள்ளை தப்பா நடக்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கான், அந்த பொண்ணை வலுக்கட்டாயப்படுத்தி தப்பான உறவுக்கு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு காவியா சொல்லவும், ஏன்டா இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கவும், மா நான் ஒண்ணுமே பண்ணலமா, இந்த தாமரை தான் என் மேல பழிய போட்டு இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும் அப்படின்றதுக்காண்டி என்கிட்ட என்னென்னமோ பேசி என்கிட்ட ஆசை வார்த்தை காமிச்சு இவதாம்மா என்னை ரூமுக்குள்ள வர சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு போசு சொல்லவும், அடி பாவி தாமரை, இந்த கல்யாணத்தை நிப்பாட்டதுக்காக நீயும் உங்க அம்மாவும் சேர்ந்து போட்ட திட்டமாயுது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கவும், என்ன பேசுறீங்க நீங்க, ஆ நீங்க உங்களுக்கு எல்லாம் அறிவு இருக்கா இல்லையா, நான் கண்ணால பார்த்ததை சொல்லிக்கிட்டு இருக்கேன், அந்த பொண்ணு கிட்ட இவன் வலுக்கட்டாயமா வா வான்னு சொல்லி அந்த பொண்ணை கற்பழிக்க முயற்சி பண்ணா அதை நான் என் கண்ணால பார்த்தேன், இப்ப என்னன்னா நீங்க அந்த பொண்ணை போய் தப்பு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவியா கேட்கவும், மா காவியா நான் சொல்றதை கேளுமா, இவங்கெல்லாம் சதிகாரவங்கம்மா, இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தாமரையும் இந்த தாமரையோட அம்மாவும் ஏற்கனவே திட்டம் போட்டுக்கிட்டு இருந்தாங்கம்மா, அதெல்லாம் உனக்கு தெரியாதுமா, நான் சொல்றதை கொஞ்சம் கேளுமா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பார்த்தா காவியாவுடைய மனசை மாத்தவும், என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவியா கேட்கவும், ஆமாமா ஏற்கனவே இவ சரியான சதி புடிச்சவம்மா, இங்க இருக்கானே சேது, ராஜாங்க இருக்கார்ல அவருடைய பையன் சேது, அந்த சேது மேல சேது தப்பே பண்ணல, ஆனா சேது தன்னை கற்பழிச்சதடா சொல்லி வீட்டுல இருக்கிற எல்லாரையும் நம்ப வச்சு கல்யாணம் வரைய கூட்டிட்டு போனவ, கடைசியில உண்மை தெரிஞ்சதுனால அந்த கல்யாணம் நின்னு போச்சு, இப்படிப்பட்டவளை போய் நீ நம்புறியம்மா, இவ சரியான சூனியக்காரிமா, அந்த அளவுக்கு எல்லா வேலையும் பாத்துக்கிட்டு இருப்பா, இப்ப போஸோடைய கல்யாணத்தை நிப்பாட்டணும் அப்படின்றதுக்காக இவ இப்படிப்பட்ட சதியை பண்ணிக்கிட்டு இருக்கா, அடி பாவி அடி பாவி, நீ எல்லாம் நல்லா இருப்பியாடி, உனக்கு அப்படி என்னடி ராஜாங்க மாமா குறை வச்சாரு, இப்படி இந்த வீட்டுல நல்லா தானடி இருக்கீங்க, அப்படி இருக்கையில எங்களுக்கு ஒரு நல்ல சம்பந்தம் வந்துருச்சு, போஸுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு அதுல வயித்தெரிச்சு புடிச்சு இப்படி போச கல்யாணத்தை நிப்பாட்டன்னு நினைக்கிறியேடி, நீ எல்லாம் நல்லா இருப்பியா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், அப்ப இங்க நடந்ததெல்லாம் நாடகம்னு சொல்றீங்களா அப்படின்னு சொல்லி காவியா கேட்கவும், ஆமா காவியா, இந்த தாமரை பத்தி உனக்கு தெரியாது காவியா, இப்ப அம்மா சொன்னதெல்லாம் உண்மை. ஏற்கனவே எங்க சேது அண்ணன் வாழ்க்கையில விளையாண்டவதான் இவ. நான் பாட்டுக்கு தான் சும்மா இருந்தேன், இவளாதான் போன் பண்ணி என்கிட்ட ஆசை காமிச்சு என்னை இந்த ரூமுக்கே வர சொன்னா காவியா, நானா இவகிட்ட போகல காவியா அப்படின்னு சொல்லிட்டு போஸ் சொல்லவும், நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா நம்புற மாதிரி தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு காவியா சொல்லவும், நாங்க சொல்றதுல நீ நம்பிக்கை இல்லைன்னா சேதுவோடைய பொண்டாட்டி தமிழ் செல்வி தமிழ்கிட்ட கேட்டுப்பாரு, இவள் லட்சணம் என்னன்னு தெரியும். சேது தப்பு பண்ணாமையே அவன் மேல கற்பழிச்சான்னு சொல்லிட்டு பழிய போட்டவ இந்த தாமரை. அப்படி இருக்கவ எப்படி போஸ் தப்பு பண்ணாமையே போஸ தப்பு பண்றதுக்கு தூண்டுனவ இவ எப்படி நல்லவளா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி பார்த்தா லா பாயிண்டா பேசவும் காவியாவுடைய மனசும் பார்த்தா மாறிடுது. சரி, நீங்க இப்படி எல்லாம் சொல்றதுனால ஏதோ அந்த பொண்ணுதான் போஸ ஏதோ தூண்டி விட்டுச்சு, இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்காக முயற்சி பண்ணிச்சு நான் எடுத்துக்கிறேன். ஆனா இதுக்கும் மேலையும் இவனை பத்தி எனக்கு ஏதாவது விஷயம் காதுக்கு வந்தாலோ இல்ல என்னைய கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா வேற ஒரு பொண்ணு கூட போய் தப்பா ஏதோ உறவு வச்சுக்கிற முயற்சி பண்ணான்னு வைங்க, யோசிக்கவே மாட்டேன். ஜெயில புடிச்சு போறது, அப்பா அம்மா கிட்ட சொல்றது, பிரச்சனை பண்றது, இதெல்லாம் எதுவும் பண்ண மாட்டேன், துப்பாக்கி எடுத்து சுற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு காவியா சொல்லவும், என்னது துப்பாக்கி எடுத்து சுற்றுவாளா அப்படின்னு சொல்லிட்டு போஸுக்கு பார்த்தா பயம் வந்துருது. சரிம்மா, இங்க நடந்த விஷயத்த மட்டும் யாருக்கிட்டையும் சொல்லிடாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கவோ, சரி சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு காவியாவும் பார்த்தா கீழே வரவும் வீட்டுல இருக்கிற எல்லாரும் பார்த்தா வராங்க. ஆமா எப்ப அந்த பொண்ணு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா மோகனா அப்பத்தா எல்லாரும் கேட்கவும், அத்தை காவியா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்தா, வந்து உட்கார்ந்துருந்தா, போஸோடைய ரூமுக்கு கூட்டிட்டு போனோம், அப்ப எங்க ரூமுக்கு கூட்டிட்டு போனோம், வீட்டை கொஞ்சம் சுத்தி காமிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், சரி சரி நாளைக்கு கல்யாணத்தை வச்சுட்டு கல்யாண பொண்ணு இப்படி வீட்டுக்கு வரலாமா அப்படின்னு சொல்லி அப்பத்தா சொல்லவும், அத்தை அதெல்லாம் அந்த காலம், இப்பெல்லாம் அப்படியெல்லாம் எங்கே வழக்கம் இருக்கு அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி பார்த்தா அப்படியே பேச்ச மாத்தவும், சரி ஆண்டி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவியாவும் பார்த்தா அங்கிருந்து கிளம்பிடுது. ஈஸ்வரி பார்த்தா வெறு வெறுன்னு மேல வந்து தாமரை பார்த்தா பலார்னு ஓங்கி ஒரு அறவிடுது. என்னடி என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க, இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணுன்றதுக்காக போஸ ஆசை காமிச்சு தூண்டி விடுறியா அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி கேட்கவும், நான் ஆசை காமிச்சு தூண்டி விடுறேனோ இல்லையோ, ஆனா உங்க பிள்ளையாதான் வந்து என்கிட்ட வழிஞ்சான், அவனாதான் வந்து என்கிட்ட தப்பா நடக்க முயற்சி பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்லவும், என்னடா இவ சொல்றா அப்படின்னு சொல்லி இங்க பார்த்தா போஸோடைய சட்டையை பிடிச்சி ஈஸ்வரி கேட்கவும், மா அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு போஸ் பார்த்தா மண்டையை செய்யவும், தெரியுதுடா தெரியுது, நீ அந்த மலர்கிட்ட தப்பா நடக்க முயற்சி பண்ணும்போதே நான் நினைச்சேன் நீ கைகால வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன்னு, ஏன்டா இப்படி அலையிற, சரியான பொறுக்கியா இருக்கியடா பொறுக்கியா நீனு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பார்த்தா போஸை போட்டு அடி அடின்னு அடிச்சுக்கிட்டு இருக்கு.